அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் ஐயப்பன் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த மாதமாகும். இந்த மாதத்தின் முதல் நாளே முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தோடு ஆரம்பமாகுது. இந்த நாள்ல சொந்த வீடு யோகம் உண்டாக ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன், செஞ்சு பாருங்க. அடுத்த கார்த்திகைக்குள்ள நிச்சயமாக நீங்க சொந்த வீட்டுல குடியிருப்பீங்க. மிக மிக எளிமையான சூட்சம பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா முருகனின் அருளால நல்லதே நடக்கும். இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு தெய்வத்தையும் எந்த முறையில வழிபட்டா நாம நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், உங்க ஊர்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நர்சரி கார்டனுக்கு போங்க. அதாவது செடிகள் விற்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போங்க. அங்க போய் நாவல் மரம் கேட்டீங்கன்னா சின்னதா பதியம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த நாவல் மரத்தை வாங்கி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்ல நந்தவனத்துக்கு கொடுத்துருங்க. அங்க கோயில்ல வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்க அந்த நாவல் மரத்தை உங்க வீட்டுல இடம் இருந்ததுன்னா தாராளமாக வளர்க்கலாம். இல்லைங்க வாடகை வீட்டுல அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா யாருக்காவது அந்த நாவல் மர செடியை, அதாவது அந்த பதியம் போட்டு அந்த சின்ன செடியை வாங்கி தானமாக கொடுத்துருங்க. இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று முருகப்பெருமான் ஆலயத்துல இருக்கக்கூடிய விருட்சம், ஒவ்வொரு கோயிலுக்குன்னு ஒவ்வொரு மரம் இருக்கும். அந்த விருட்சத்துக்கு அடியிலிருந்து மண் எடுத்துட்டு வாங்க. ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த மண்ணை உங்க வீட்டுல ஒரு தட்டுல பரப்பணும். வெறும் தட்டுல பரப்பக்கூடாதுங்க. வாழை இலை வச்சு அது மேல அந்த மண்ணை பரப்பி அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த கார்த்திகை மாதத்தின் 30 நாளிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளும் தொடர்ந்து தீபம் ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீடு யோகம் உண்டாகும். இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே செய்யலாமாங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சொந்த வீடு வாங்குறதுக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா இருக்கிற வீட்டிலேயே இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்குவதற்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு.
எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.